வணக்கம், welcome to the Shine You Max by Shine Your Mind. அப்படின்னா என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜொலிக்க வைக்க முடியும். எப்படின்னா, உங்களுடைய மனதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாத்திக்கிறது மூலமா, அதை ஜொலிக்க வைக்கிறது மூலமா. இதுதான் கான்செப்ட். இதுக்கு தேவையான அடிப்படை தகவல்களா இருக்கணும். அது என்னெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது, நம்மளுடைய வெளி உலகத்தையும் உடலுக்கு உள்ள இருக்கிற உலகத்தையும் ஒருங்கிணைத்து நம்மளை செயல்பட வைக்கிற மூளை பற்றிய உறுப்புகள் பற்றிய தகவல்களை நம்ம நிறைய வழங்கியிருக்கோம். அதை தாண்டி ஹார்மோனல் ஃபங்க்ஷன்ஸ், அது ரொம்ப முக்கியமாக ரோல் பண்ணுது மூளையோட ஒருங்கிணைச்சு. ஆனால் மூளையோட உறுப்பா இல்லாம நாளமில்லா சுரப்பிகளா இருந்து தன்னுடைய பங்கெடுப்புனால நம்மளுடைய உடலை கட்டுப்படுத்துது, இயக்குது. ஸோ அதனால அதை பற்றிய தகவல்களை நம்ம பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம happy hormone, dopamine, serotonin, endorphin இதெல்லாம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி சேட் ஹார்மோன், பேட் ஹார்மோன் வந்து அட்ரினலின், கார்டிசோல் இது மாதிரி எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து லெப்டின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் பார்க்க போறோம். அது என்ன ஏதுன்றதை பத்தி பார்க்கலாம் வாங்க. எஸ், லெப்டின் உங்களுடைய உணவு நிறைவு ஹார்மோன். இதை பத்தின சயின்ஸு மற்றும் அதனால வர பிரச்சனைகளை எப்படி நாம கையாளணும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சாப்பிடும்போது சா சாப்பிடும்போது போதும் அப்படின்னு மூளைக்கு தகவல் அனுப்புற ஒரு ஹார்மோன் தான் லெப்டின் ஹார்மோன். சிலருக்கு சாப்பிடும்போது, நம்ம ஸ்டார்ட் வீடியோல சொன்ன மாதிரி, சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாமே, இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாமேன்னு இருக்கும். ஆனா கடைசி வரைக்கும் ஒரு மனநிறைவு ஏற்படாது. சிலர்லாம் வந்து அவங்களுக்கு பிடிச்ச உணவு அப்படின்ற பேர்ல வந்து நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் இருந்தா சாப்பிடலாம் போலல, இன்னும் இருந்தா சாப்பிடலாம் போலல அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். ஸோ அது காரணம் என்னன்னா, அவங்களோட லெப்டின் ஹார்மோன் வந்து சரியா ஒர்க் ஆகலை அல்லது குறைஞ்சிடுது, அதனுடைய அளவு குறைஞ்சிடுது அப்படின்றதுனாலதான் இந்த பிரச்சனை வர்றதா சொல்றாங்க. ஸோ உங்களுடைய உணவு போதும் அப்படின்றத மெசேஞ்சர், மூளைக்கு அனுப்புற மெசேஞ்சர் ஹார்மோன் தான் வந்து லெப்டின். இது வந்து கொழுப்பு செல்கள்ல இருந்து உற்பத்தி ஆகிற ஹார்மோன். மூளைக்கு போதும், தேவையான அளவுக்கு உடம்புக்கு கிடைச்சிருச்சு சாப்பாடு அப்படின்றத தெரிவிக்கிற சிக்னலை கொடுக்குற ஹார்மோன். பசியை கட்டுப்பாடு பண்ண உதவுது. லெப்டின் ரெசிஸ்டன்ட், ரெசிஸ்டன்ஸ்னா லெப்டின் வந்து அதனோட த வேலையை செய்யாம தயங்குது, கைவிடுது. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவாங்க. ஸோ உங்களோட மூளை சிக்னலை ஏற்க மறுக்கும் பொழுது என்னெல்லாம் நடக்குது அப்படின்னா, லெப்டின் செயலிழப்பு, ஹார்மோன் சரியா வேலை செய்யாம இருக்கிறதுனால அந்த மாதிரி ஆகும். இதனால மூளை மறுக்குது. சிக்னல்ல இருந்து அரைகுறையா வேலை செய்யும் பொழுது அதனோட சிக்னல் வந்து மூளைக்கு சரியா புரியாம போகுது. அதிக உணவு சாப்பிட்ட பிறகும் பசி தொடருது. இதனால எடை அதிகரிப்பு, உடல் எடை அதிகரிச்சுக்கிட்டே போகும். எடை அதிகரிப்பதோடு கூட இன்னும் பிரச்சனைகள்லாம் நிறைய வருது. அது என்ன அப்படின்னா, நீரிழிவு நோய். அதாவது இதை சர்க்கரை வியாதி பத்தி நான் ஃபுல் வீடியோ வந்து ஏற்கனவே கொடுத்துருக்க, வேணா நான் அதை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் இந்த வீடியோலையும்.
எப்படி சர்க்கரை வியாதி வருது, ஏன் வருது, அதை வராமல் தடுக்கிறதுக்கு என்னலாம் அப்படின்ற டாபிக்ல இன்சுலின் ஹார்மோன் பற்றின வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்பொழுது, ஃபார் எக்ஸாம்பிள் அது சின்ன மெக்கானிசமாக ஷார்ட் வீடியோவில் ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்லியிருந்திருப்பேன். இன்சுலினோட வேலை என்னன்னா, நம்ம சாப்பிட்ற உணவு தொண்டை வரைக்கும் தான் நம்ம பிரியாணி, பர்கர் எல்லாமே அந்த டேஸ்ட்டுக்காக நம்ம ரொம்ப அப்படியே ஏங்கி தவிக்கிறது எல்லாமே. பட் அது கீழே போயிடுச்சுனாக்கா எல்லாமே ஒரு ஆட்டோமேட்டிக்காக கெமிக்கல் ஃபார்ம் ஆகிறதுக்காக தான். ஃபார் சிக்கன் சாப்பிட்டா அதில் இருக்கிற ப்ரோட்டீன் எடுத்துக்கும், இப்போ மட்டன் சாப்பிட்டா அதில் இருக்கிற ப்ரோட்டீன் கொலஸ்ட்ரால்லாம் எடுத்துக்கும், எங்கெங்கே உடலில் தேவையோ அதனால ஒரு கெமிக்கல் ஃபார்மாக மாறிடும் இல்லைங்களா? ஸோ சாப்பாடு நீங்கள் எதை சாப்பிட்டாலுமே ஒரு கார்போஹைட்ரேட் வந்து அதில் வந்து ஒரு உணவை உணவு உணவுல வந்து அதிகமாக கார்போஹைட்ரேட் தான் இருக்கும். புரோட்டீன், ஃபைபர், ஃபேட் இதெல்லாம் இருக்கிற மாதிரி மேஜராக செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து எந்த உணவாக இருந்தாலும் வந்து கார்போஹைட்ரேட் இருக்கும். ஸோ அந்த கார்போஹைட்ரேட் தான் நம்ம சாப்பிட்ற சாதம் எதுவாக இருந்தாலும், உணவு தோசை, இட்லி எதுவாக இருந்தாலுமே. ஸோ கார்போஹைட்ரேட்டு உள்ளே போயிட்டு குளுக்கோஸ் அப்படின்ற ஒரு கெமிக்கல் ஃபார்மில் மாறுது. இந்த குளுக்கோஸ் தான் வந்து நம்ம உடல்ல இருக்கிற செல்களுக்கு போய் நமக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கும். இது ப்ராசஸ், ஓகேங்களா? இதுல இன்சுலின் என்ன வேலை பண்ணுதுன்னா, நம்ம கிட்ட சாப்பிட்டது மூலமா கிடைக்கிற அந்த கெமிக்கல் ப்ராசஸ் ஆகி வர அந்த குளுக்கோஸை கூட்டிட்டு போயிட்டு செல்களுக்குள்ளார சேர்க்கறது தான் இன்சுலினோட வேலை. ஸோ ஒவ்வொரு செல்லுக்குமே கேட் கீப்பர் மாதிரி இன்சுலின் சாவியா செயல்படுது. இது ஓப்பன் பண்ணி விட்டாதான் குளுக்கோஸ் வந்து நம்மளோட செல்களுக்குள்ள போக முடியும். ஸோ நம்ம உடல்ல வந்து ஒரு முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு ட்ரில்லியன் கோடி செல்கள் இருக்கு. ஸோ எல்லாத்துக்குமே வந்து அது அதுக்கும் தேவையான அளவுக்கு இன்சுலின் நார்மலா எல்லாருக்கும் சுரக்கும். வர நம்ம சாப்பிட்ற உணவுகளை வந்து குளுக்கோஸை மாற்றி எடுத்துட்டு போய் கொடுக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற குளுக்கோஸ் இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கும் அதிகமாக நம்ம ருசிக்காக நம்ம நிறைய சாப்பிட்றோம், இல்லை சாப்பிட்டுட்டு நம்ம அதுக்கான உடற்பயிற்சியோ இல்லை நடைப்பயிற்சியோ இல்லை வேலையோ எதுவுமே செய்யாமல் உடம்பு அப்படியே தேங்கி போய் இருக்கு அப்படின்னும் போது அந்த குளுக்கோஸ் எல்லாம் என்ன பண்ணும்? ஸோ முடிஞ்ச மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கிற குளுக்கோஸ் எல்லாம் வந்து கிளைக்கோஜன் அப்படின்ற ஒரு ப்ராசஸ்ல லிவர்லையும் மசில்ஸ்லையும் சேர்த்து வைக்கும். எப்பயாவது உங்களுக்கு வந்து எமர்ஜென்சி தேவைப்படுது, அர்ஜென்ட்டாக நீங்கள் ஏதோ ஒரு வேலைக்கு போறீங்க, அந்த நேரத்தில் தேவையான அளவுக்கு சாப்பாடுலாம் கிடைக்கல அப்படின்னும் போது அது நம்ம பேலன்ஸ் பண்ணி நம்மளை திரும்ப வந்து கிளைக்கோஜன் வந்து குளுக்கோஸை கன்வெர்ட் பண்ணி நம்ம உடம்புக்கு கொடுக்கறதுக்காக, எனர்ஜி கொடுக்கறதுக்காக இன்சுலின் இந்த வேலையை பண்ணுது, ஓகேவா? பட் ஒரு கட்டத்தில் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லெப்டின் ஹார்மோன் குறைவாகிறதுனால நீரிழிவு நோய் வருதுன்னு போட்டிருக்கு இல்லைங்களா? அதனால தான் இவ்வளோ விஷயம் பேசிட்டு இருக்கேன். ஸோ லெப்டின் ஹார்மோன் உடலுக்கு சாப்பாடு போதும் அப்படின்னு மூளைக்கு சொல் சொல்ல முடியாததுனால ஒரு அளவே தெரியாம நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு வந்து எக்ஸ்ட்ரா குளுக்கோஸ் வந்து அக்குமுலேட் உடம்புல ஆயிட்டு அது வந்து செல்களுக்கும் போக முடியாம ஆல்ரெடி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருக்குல்ல கிளைக்கோஜனா, அது எவ்வளவு பண்ண முடியும்? ஒரு மசில் தசையில வந்து ஒரு நானூறு கிராம் பண்ண முடியும், லிவர்ல வந்து ஒரு நூத்தி ஐம்பது கிராம் சேவிங் பண்ண முடியும் கிளைக்கோஜன் ஃபார்ம்ல. பட் அதுக்கும் மேல என்ன பண்ண முடியாது, அதெல்லாம் வந்து பிளட்லேயே அந்த சுகரா குளுக்கோஸா சுத்திக்கிட்டு இருக்கும். இதுதான் சர்க்கரை வியாதியோட கான்செப்ட். ஸோ நாம எக்ஸ்ட்ரா சாப்பிட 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 இந்த லெப்டின் ஹார்மோன் வந்து வேலை செய்யாம போறதுனால சாப்பிட சாப்பிட நம்ம உடல்ல எடை அதிகமாயிட்டு பிளட்ல வந்து சுகர் அதிகமாயிட்டு, குளுக்கோஸ் லெவல் அதிகமாயிட்டு நம்மளுக்கு சர்க்கரை வியாதி வரும். இதுதான் நீரிழிவு வர்றது வந்து காரணம் அப்படின்னு சொல்லிட்டு லெப்டின் செயலிழப்பால் நீரிழிவு வரும்னு போட்டிருக்கு. அதை தாண்டி இதய நோய்கள், உடல் எடை எடை அதிகரிப்புனாலே, உடல் எடை எடை அதிகரிக்கிறதுனாலே குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது விதமான வியாதிகள் வந்து வேற வேற டைமென்ஷன்ல வந்து அக்குமுலேட் ஆகுமா. ஸோ உடல் எடை எடை அதிகரிக்கிறதுல நீங்க வந்து எந்தெந்த பிரச்சனைலாம் வரும் அப்படின்றதுல கான்சியஸாக இருக்க இரு இருந்தீங்கன்னா உடல் எடை மேலே கொஞ்சம் அக்கறை கவனம் வச்சுக்கலாம். ஸோ இதய நோய் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ உணவு கட்டுப்பாடு ஆரோக்கியத்திற்கு ரொம்ப அவசியம் அப்படின்றது தான் சொல்ல வருது. லெப்டின் ஹார்மோன் மீட்டெடுப்பது எப்படி? தினமும் seven to eight hours compulsory தூங்குற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ அது மெலட்டோனின் அந்த ஹார்மோன் வரும்போது நான் அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேன். ஏன்னா அது தூக்கத்துக்கு என்ன ரூம் ரோல் பண்ணுது அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஸோ இதில் வந்து லெப்டின் ஹார்மோன் உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக வேலை செய்யணும் அப்படின்னா செவன் டு எயிட் ஹவர்ஸ் வந்து தூங்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அண்டு சத்தான உணவுகள், ஃபைபர் நிறைந்த காய்கறிகள் அண்டு பழங்கள், கார்ன்லாம் வந்து நல்ல ஃபைபர் இருக்குது. பச்சை காய்கறிகள், கீரை வகைகள் எல்லாமே வந்து அதிகமாக கொஞ்சம் ஃபைபர் கண்டென்ட் நார்ச்சத்து மிகுந்த உணவுகளாக தான் இருக்குது. பழங்களும் அதே மாதிரி. ஸோ இந்த மாதிரி சத்தான உணவுகள் எடுக்கும்பொழுது லெப்டின் ஹார்மோன் வந்து உயிரோட்டமாக வச்சுக்க முடியும் அப்படின்றத தான் சொல்ல வராங்க. உணவு பழக்க வழக்கங்கள்ல ரொம்ப கவனம் செலுத்தணும். ஜங்க் ஃபுட்ஸு, அதிக எண்ணெயில் பொரிச்சது, ரொம்ப ஆயிலி ஃபுட்டு சாப்பிட்றதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணால் லெப்டின் ஹார்மோன் வந்து நல்லா வேலை செய்யும்னு சொல்ல வராங்க. அண்டு உடல் எடை கட்டுப்பாடு உங்களோட கையில் இருக்கு. ஸோ நல்ல தூக்கம் லெப்டின் செயல்பாட்டை மேம்படுத்தும், சத்தான உணவு ஹார்மோனை அதிகமாக காயம் இல்லாமல் காயப்படுத்தாமல் வச்சிருக்கோம். இது not only this hormone, பெரும்பாலான ஹார்மோன்ஸ் வந்து உடல் வந்து இயல்பாகவே நம்மளுடைய எனர்ஜி ஃபுட்டுக்காக தான் இயங்கிட்டு கிடக்கு. ஸோ அது இல்லாமல் நம்ம ஒரு கிளிட்டரிங், ஒரு ஒரு மாதிரி ஸ்டைலிஷான உணவு, ஒரு கலர்ஃபுல்லான உணவு, ஒரு என்ன சொல்றது, ருசி அப்படி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியில நிறைய ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிடும்பொழுது அது ஹார்மோனை பாதிக்கக்கூடிய செயலாக பார்க்குது. அண்டு ஆரோக்கியம், அதிகம் சாப்பிடாமல் வாழ உதவும். இப்போ சாப்பிட்றதுலேயே ஒரு கான்செப்ட் இப்பெல்லாம் ரீசெண்ட் டேஸ்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. வீகன் சொல்றாங்க, நான்வெஜ், அதெல்லாம் ரொம்ப தாண்டி போயிட்டு இருக்கு. ஒரு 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 த ஒரு தரப்பினர் வந்து அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் ஜென்ரலா எல்லாருமே சாப்பிட வேண்டிய முறை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஒரு ருசியா இருந்தா இப்ப இப்ப ட்ரெண்டியா ஒரு ஒரு பத்து வருஷமா பாக்குறோம், ஒரு பிரியாணினா அப்படி ஒரு லவ் பண்றது, ஒரு பிரியாணி வந்து ஒரு ட்ரெடிஷன் மாதிரி, ஒரு பேஷன் மாதிரி, அதை டிவி ப்ரோக்ராம்லேயே ஆகட்டும் எங்கேயா இருந்தாலும் அது அப்படி ஒரு ஆத்மார்த்தமா அப்படி பேசுற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி நம்ம பிடிக்குதுன்றதுனால எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சாப்பிடும்போது நம்மளுடைய ஹார்மோன்கள் செயல்பாடுகள் வந்து நேரடியாக நிறைய பாதிக்கப்படுதுன்றதை தான் நம்ம இந்த வீடியோவிலே பார்த்துருக்கோம். ஸோ அதனால எயிட்டி பர்சன்ட் என்னதான் ருசியாக இருந்தாலும் எயிட்டி பர்சன்ட் ஸ்டொமக் ரொம்பிச்சு அப்படின்னும் போது அதை ஸ்டாப் பண்ண சொல்றாங்க. மீதி டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து எம்டி ஸ்டொமக்கை வந்து மெயின்டைன் பண்ண சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி எயிட்டி பர்சன்ட் இது பண்ணும்போது அது கம்ஃபர்டபுளாக டைஜஸ்ட் பண்ணி எல்லா ஹார்மோனும் ஹெல்த்தியாக அதுக்கு தேவையான லோடு கொடுத்துட்டு இப்போ ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு லோடு ஏற்றுற வண்டியில ஒரு நூறு மூட்டை ஏற்ற முடியும், இல்லை ஒரு நூறு கிலோ ஏற்ற முடியும், ஒரு ஒரு ஆளால ஐம்பது கிலோ தூக்கி சுமக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். பட் அதிகபட்சம் எவ்வளவு சுமக்க முடியும்? நூறு கிலோ சுமக்க முடியும் இல்லைங்களா? பட் எந்நேரமும் ஒரு நூறு கிலோ சுமந்துக்கிட்டே இருந்தா அதை தூக்கிட்டு நடக்கிறது வந்து சாத்தியமா?
அந்த காலத்துல இளவட்டக்கல் வந்து நூறு கிலோவில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை தூக்கி கீழே போட்டால் பொண்ணு தருவாங்க அப்படின்லாம் ஒரு கான்செப்ட் தமிழ் மரபுல இருக்கு. ஸோ அதுக்காக வேண்டி ஒரு மனுஷனுடைய அதிகபட்ச கெப்பாசிட்டி நூறு கிலோ தூக்க முடியும், தூக்கணும் அப்படின்னும் போது நூறு கிலோ தூக்கிட்டு சொல்லி சுமக்க முடியும். பட் அதே ஒரு ஐம்பது கிலோ வெயிட்னா ட்ரை டு மேனேஜ்னா. ஸோ அந்த மாதிரி இன்னும் எப்படி உங்களுக்கு ஒரு ஸ்கூல் பேக்ல வந்து ஒரு ஒரு அஞ்சு கிலோ வெயிட்னா டெய்லியும் தூக்கிட்டு போவாங்க வருவாங்க, it's possible. அதே ஒரு பதினஞ்சு கிலோ வெயிட்டு இல்லை இருபது கிலோ வெயிட்டு அதுவும் தூக்க முடியும். அதுக்காக வேண்டி இருபது கிலோ வெயிட்டு கண்டினியூஸாக லைஃப் லைஃப் லாங் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியுமா? ஸோ அந்த மாதிரி ஒரு அஞ்சு கிலோ வெயிட்டை நீங்கள் பராமரிச்சீங்க அப்படின்னும் போது அது ஸ்மூத்தாக டெய்லி ஸ்கூல் போயிட்டு வரதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், மென்டலி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் எதுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, நம்மளோட சாப்பிட்ற முறை இது வந்து என்னாலையும் கட்டுப்படுத்த முடியாது, உங்களாலையும் கட்டுப்படுத்த முடியாது. பட் கட்டுப்படுத்தினால், அதுக்கு தான் நம்ம இந்த வீடியோலாம் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ கட்டுப்படுத்தினால் அதன் அதனால பல வகையில பயன்கள் இருக்குது. உடல் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, பாடி எனர்ஜெட்டிக்காக இருக்கும், பிரெயின் ஃபங்க்ஷன்ஸ் வந்து ஷார்ப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து சாப்பாட்டை பற்றின விஷயம், லெப்டின் ஹார்மோன் அப்படின்றதுனால இதெல்லாம் இதெல்லாம் நான் வந்து இன்க்ளூட் பண்ணேன். ஸோ இதெல்லாம் ஒரு டிப்ஸ் தான் உங்களுக்கு வந்து. ஏன்னா இந்த நம்ம சேனலோட கான்செப்ட் வந்து shine your max by shine your mind. So இந்த உங்கள் வாழ்க்கையில் அதிகபட்சம் ஜொலிக்கணும், உங்களுடைய திறமைகளை வந்து உச்ச திறமைகளை வந்து வெளிக்கொண்டு வரணும். அதன் மூலியமா உங்கள் லைஃப் வந்து இந்த ஜென்மத்தில் மேக்சிமம் உங்களால் என்ன பண்ண முடியும், அதுக்கு லிமிட்டே கிடையாதுல்ல. ஏன்னா எனி கைண்ட் ஆஃப் ஒரு எலான் மஸ்கா இருந்தாலும் சரி, ஒரு அப்துல் கலாம் ஐயாவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் ஆஸ் எ ஹியூமன் பீயிங் அவங்களோட உச்சத்தை தொட்டிருக்காங்க. ஸோ உங்களோட அடிப்படையிலிருந்து என்ன உங்களோட மேக்சிமம் என்ன உங்களால லைஃப்ல க்ரோத் ஆக முடியும், அதை எளிமையா இலகுவா ஒரு ஒரு நியாயமான முறையில கம்ஃபர்டபுளா ஆகணும் அப்படின்னும் போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க கடைபிடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அது உங்களுக்கு பேட்டர்னா மாறும், உங்களை அறியாமே உங்க லைஃப் மாறும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய அடுத்தடுத்த ஹார்மோன் பற்றியும் நிறைய தகவல்களை கொடுத்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஸோ நம்ம சேனலை சப் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இது ஷேர் பண்ணுங்க. நன்றி.